Ayyanarthunai சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். குடும்பத்தை நினைத்து கதறும் நிலாவா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். Ayyanarthunai serial தான் என்ற எபிசோடில் அப்பாவும் அண்ணனும் அவர் மிகவும் கலங்கி போனாலாம். அதனைத் தொடர்ந்துதான் Ayyanarthunai சீரியலில் நிலா புதிதாக சிம் வாங்கியதும் முதன் முதலாக தன் அப்பாவிற்கு ஃபோன் செய்து பேசுகிறாளாம். நிலாவின் குரலை கேட்ட அவரது அப்பா முதலில் ஆனந்த கண்ணீரில் விட்டாலும் பின் எனக்கு ஒரு மகள் இருந்தா அவ செத்துட்டா என கூறி ஃபோனையும் கட் செய்கிறாளாம். இதை நினைத்துதான் நிலா மிகவும் வருத்தப்பட்ட நிலையில்தான் பின் சிறிது நேரம் கழித்து தன் அன்னிக்கு ஃபோன் செய்தாளாம். அப்போது அப்பாவின் உடல்நலம் குறித்து விசாரித்தாராம். பின் அவளுடைய ஆதார் கார்டு, மார்க் ஷீட் எல்லா ஃபோட்டோவும் எடுத்து அனுப்புமாறு கேட்டாளாம். அதற்குள்ளாகத்தான் நிலாவின் அண்ணன் ஃபோனை வாங்கி கண்டபடி திட்டி ஃபோனையும் வைத்து விட்டாராம். இதை சற்றும் எதிர்பார்க்காத நிலா நடந்ததை எல்லாற்றையெல்லாம் நினைத்து தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தாராம். அந்த சமயத்தில்தான் நிலா ஏதோ பிரச்சனையில் இருப்பது போல சோழனுக்கு தோன்ற அவன் நிலாவை சமாதானம் செய்து வைத்து கொண்டிருந்தானாம். முன்னதாகவே நிலா வீட்டில் இருவருக்கும் சமயத்தில் வீட்டிற்கு வந்த புரோக்கர் நிலா சேரனின் மனைவி என நினைத்து எனக்கு தெரியாமலே கல்யாணம் பண்ணிட்டேயா என கேட்டானாம். போதும் பல்லவன் இடம் மறித்து இது சோழன் அண்ணனோட மனைவி, அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க என்ற விவரத்தையும் அவர் சொன்னாராம். அதன் பிறகு சேரன் கார்த்திகா கூறிய வார்த்தைகளை மனதில் வைத்து கொண்டுதான் அது பொது வெளியில் சொல்ல முடியாமல் இனி பெண் பார்க்க எல்லாம் போக வேண்டாம் என சொல்லி புரோக்கரை இங்கிருந்து அனுப்புவதிலேயே குறியாக இருந்தாராம். புரோக்கர் போனதும் சேரன் ஏன் இன்னும் இந்த பொண்ணுக்கு செட் ஆகவில்லை என்ற கதையை சொல்லி அனைவரும் சிரித்தனராம். முன்னதாகவே வீட்டில் இருப்பவர்களெல்லாம் வெளியில் சென்ற பின் தான் நிலாவும் பல்லவனும் அப்படியே நடந்து கடைக்கு சென்றனராம். அப்போது நிலா தனக்கு சிம் வாங்க வேண்டும் என சொல்லி கடைக்கு கூட்டிட்டு போனாலாம். அப்போதுதான் தெருவில் சென்றவர்களெல்லாம் நிலா இன்னும் இப்படி இவர்கள் வீட்டில் இருக்கிறாள் கேட்டனராம். இதை பார்த்த நிலா பல்லவனிடம் விசாரித்தாளாம். எங்கள் வீட்டு ராசி அப்படி, இந்த இளவரசி எல்லாம் நகர்வலம் வந்தா ஆச்சரியமா பார்ப்பாங்க இல்லை மாதிரி தான் நீங்கள் எங்கள் வீட்டு இளவரசி வீதியில் நடந்து வரதை பார்த்த அவங்க ஆச்சரியப்படுறாங்க என சொல்லி சமாளித்தாளாம். பின்புதான் தன்னோட அண்ணன்களுக்கு எல்லாம் கல்யாணமாகி எல்லோரும் ஒன்றா இருக்கணும்னு ஆசை. முதல்ல சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும்னு நினச்சோம், ஆனால் நீங்களும் சோழன் அண்ணனும் கல்யாணம் பண்ணிட்டீங்க, எப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு அண்ணி கிடச்சிருக்காங்க என சந்தோஷத்தை சொன்னாலாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.